அனைவருக்கும் வணக்கம் சற்று முன் முக்கிய அறிவிப்பு மடி ஒன்றுக்கும் மேற்பட்ட வங்கி கணக்குகள் வைத்திருக்கும் அனைவரும் கவனத்தில் கொள்ளக்கூடிய மிக மிக முக்கியமான அறிவுகள் வெளியாகி உள்ளன இதை பத்தி விரிவாக நம்ம வீடியோல பாக்குறோம் வீடியோவா கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க வீடியோல போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஒரு லைக் பட்டன பிரச்சு நிற்குங்க இப்ப இந்த சேனலுக்கு பஸ்ட் டைம் பாருங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டன பிரச்சு நிற்குங்க கூடவே பெயில் ஐக்கா மட்டனையும் பிரச்சு வாங்க வீடியோக்குள்ள போகலாம் ஒன்றுக்கும் மேற்பட்ட வங்கி கணக்கு வைத்திருக்கும் வாடிக்கையாளர்கள் அனைவரும் கவனத்தில் கொள்ளக்கூடிய முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது ஒன்றுக்கும் மேற்பட்ட வங்கி கணக்குகள் இருப்பது நல்லது என்று தோன்றினாலும் நிறைய வங்கி கணக்குகள் வைத்திருந்தால் நீங்கள் சிலவற்றை கவனமாக கையாள வேண்டும் அதை பற்றி இங்கே பார்ப்போம் உங்கள் கணக்கில் குறைந்தபட்ச இருப்பு தொகையை பராமரிக்காத போது வங்கிகள் அதற்கான குறிப்பிட்ட கட்டணத்தையும் அபராதமாக வசூலிக்கின்றன சிலருக்கு நிறைய வங்கி கணக்குகளில் குறைந்தபட்ச இருப்பு தொகையை மெயின்டைன் செய்வது சவாலாக இருக்கும் பல வங்கிகளில் கணக்கு வைத்திருக்கும் நபர் வருமான வரி தாக்கல் செய்யும் நேரத்தில் பல சிக்கல்களை எதிர்கொள்ளலாம் உங்கள் ஒவ்வொரு வங்கி கணக்குகள் தொடர்பான தகவல்களையும் அதில் கொடுக்க வேண்டும் தற்போதைய காலத்தில் மக்கள் பெரும்பாலும் சூழ்நிலை காரணமாக வேலை செய்யும் நிறுவனங்களை விரைவாக மாற்றுகிறார்கள் அத்தகைய சூழ்நிலையில் ஒவ்வொரு நிறுவனமும் சம்பள கணக்கை திறக்கிறது எனவே முந்தைய நிறுவனத்தின் கணக்கு கிட்டத்தட்ட செயலற்றதாகிவிடும் எந்த ஒரு சேலரி அக்கவுண்டில் மூன்று மாதங்களுக்கு சம்பளம் பெறப்படாவிட்டால் அது தானாகவே சேமிப்பு கணக்காக மாற்றப்படும் ஒரு நபருக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட கணக்குகள் இருந்து அந்த கணக்கில் போலி பரிவர்த்தனைகள் கண்டறியப்பட்டால் ரூபாய் பத்தாயிரம் அபராதம் விதிக்கப்படும் என்று ரிசர்வ் வங்கி தெரிவித்துள்ளது மோசடி மற்றும் திருட்டை குறைக்கவே ரிசர்வ் வங்கி இந்த முடிவை எடுத்துள்ளது மோசடி செய்வதற்கான வாய்ப்பும் உள்ளது பல வங்கிகளில் கணக்கு வைத்திருப்பது பாதுகாப்பின் அடிப்படையில் நல்லதல்ல நிகர வங்கி கணக்கின் அனைத்து கணக்குகளின் கடவுச்சொல்லையும் நினைவில் கொள்வது மிகவும் கடினமான பணியாகும் நீங்கள் ஒரு செயலற்ற கணக்கை பயன்படுத்தாவிட்டால் அதில் மோசடி ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகம் ஏனெனில் நீங்கள் நீண்ட காலமாக அதன் கடவுச்சொல்லை மாற்றாமல் வைத்திருப்பீர்கள் அதை தவிர்க்க கணக்கை மூடி அதன் நிகர வங்கி கணக்கையும் நீக்கவும் வங்கி கணக்கை மூடல் கணக்கை திறந்த பதினான்கு நாட்களுக்குள் அதை மூடுவதற்கு வங்கிகள் கட்டணம் வசூலிக்காது ஒரு வருடம் நிறைவடுவதற்கு முன்பு அல்லது பதினான்கு நாட்களுக்கு பிறகு நீங்கள் கணக்கை மூடினால் நீங்கள் ஒரு கணக்கு மூடலுக்கான கட்டணத்தை செலுத்த வேண்டியிருக்கும் பொதுவாக ஒரு வருடத்திற்கு மேலான கணக்கை மூடுவதற்கு மூடல் கட்டணங்கள் விதிக்கப்படுவதில்லை